பேரன்பு கொண்ட தாய் தமிழ் உறவுகளுக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் ஆற்றல் மிக்க தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவீரர்களுக்கும் இனிய ஞாயிறு வணக்கம். கடந்த வாரம் பொதுமக்களை, அதாவது தமிழக மக்களை வாட்டி வதைக்கின்ற மின் உயர்வு கட்டணத்தை ஏற்றிய திமுக அரசை கண்டித்து அன்னியார் அவர்கள் தலைமையில் மிகச் சிறப்பானதொரு கண்டன ஆர்ப்பாட்டம் தமிழகம் எங்கும் நடைபெற்றது. அதில் அன்னியார் அவர்கள் ஊடகத்தில் பேசும் பொழுது திமுக அரசை கடுமையாக கண்டித்து முதல்வர் அவர்களுடைய அதாவது அவருடைய செயல்பாட்டை பற்றி விமர்சனம் செய்திருந்தார். இதற்கு பதிலளிக்கும் விதமாக திமுக அமைச்சர்களிடமிருந்தும் மாவட்ட செயலாளர்களிடமிருந்தும் பணம் பெற்றுக்கொண்டு யூடியூப் நடத்துகின்ற ஒரு சில்லற மனிதர்கள் நாக்கோசும் விதமாக அன்னியார் அவர்களை பற்றி பேசினார்கள். நான் அன்னியார் பற்றி பேசுகிற, அன்னியாரை விமர்சனம் பண்ணுகின்ற, அன்னியாரை உண்மைக்கு புறம்பாக விமர்சனம் பண்ணுகின்ற, அன்னியார் பற்றி வீண் பழி சொல்கின்ற அத்தனை கேடுகட்ட மனிதர்களுக்கும் ஒன்றே ஒன்றை இந்த காணொலி வாயிலாக சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். அன்னியார் காலை கழுவி குடித்தால் கூட உங்களுக்கு சொல் புத்தி, சுய புத்தி, அரசியல் பொது வாழ்க்கையில் ஒழுக்கம், உண்மையான நட்பு, உண்மையான புத்தி, தூய சிந்தனை, தூய ஒழுக்கம் எதுவுமே உங்களுக்கு வராது. அதாவது அன்னியார் அவர்களின் எங்களுடைய மாண்புமிகு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்களுடைய காலை கழுவி ஒரு முறை அல்ல 10 முறை குடித்தால் கூட உங்களுக்கு சுய ஒழுக்கம் என்பதோ, சுய புத்தி என்பதோ, அரசியல் வாழ்வில் பண்பாடு என்பதோ, கலாச்சாரம் என்பதோ, ஒரு மனிதரை எவ்வாறு நடத்த வேண்டும் என்பதோ, தனிப்பட்ட அதாவது ஒழுக்கம் இருக்கிறத பத்தியோ உங்களுக்கு சுத்தமா வராது. அதனால்தான் உங்களை போன்ற இழிவுபட்ட கேவலமான பிறவிகள் அன்னியார் அவர்களை விமர்சனம் செய்கிறீர்கள். அன்னியார் அவர்கள் தான் அதாவது 90ல கேப்டனை திருமணம் முடிச்சதுக்கு பிறகு கேப்டன் அதற்கு முன்பு எப்படி இருந்தாரோ அதற்கு பின்பு அவர் வாழ்ந்து மறைகிற வரையிலும் தான் செய்த தான தர்மங்களை எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்கல. ஒருத்தருக்கு மனைவி அமைஞ்சிட்டா அவங்க சொத்துக்களை சுருட்டி சொத்துக்களை வாரி யாருக்கு எந்த ஒரு விதத்திலையும் பயன்படாத அளவுக்கு அவங்க இருப்பு பணத்தை வச்சுக்கிடுவாங்க. ஆனால் அன்னியார் அவர்களால் தன்னுடைய பொது வாழ்க்கைக்கு, அதாவது 90ல கேப்டன் அவர்களை மணமுடித்த பிறகு அவர் பொது வாழ்க்கைக்கு வந்த பிறகு இந்த தன்னுடைய சொந்த உழைப்புல, தன்னுடைய கணவருடைய சொந்த உழைப்புல மக்களுக்கு கொடுக்கக்கூடியதை தடுக்காத ஒரு பெரிய சக்தியாக வந்த காரணம் தான் இன்னைக்கு நாங்க மட்டும் இல்ல, பொதுமக்களும் அந்நியார், மாற்றுக் கட்சியினரும் அந்நியார்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வளர்ந்திருக்கிறத கேடுகட்ட ஒருத்தி, அதாவது உங்க இயக்கத்துல ஒருத்தி 3 புருஷனை வச்சிருப்பா, அவளை நீங்க அந்நியார். ஆனா நாங்க இறக்குமறியிலும் தன்னுடைய கணவனை தெய்வமாக போற்றிய ஒரு மாபெரும் சக்தியை, தமிழ் பெண்களுக்கு எடுத்துக்காட்டாக வாழக்கூடிய ஒரு மாபெரும் சக்தியை நாங்க அந்நியார்னு சொன்னோம். அதனாலதான் இன்னைக்கு தமிழ் சமுதாயமே, தாய் சமுதாயமே இன்னைக்கு அந்நியார்னு சொல்றாங்க. இப்படிப்பட்ட கேன பிறவிகள் தான் எங்களுடைய அந்நியார, கேடுகட்டவர்கள் தான் எங்களுடைய அந்நியார விமர்சனம் பண்றாங்க. சரி, எங்க அந்நியார் விமர்சனம் பொழுது கூட ஒரு வார்த்தை சொல்றாங்க, நன்றி கெட்ட பிரேமலதா பொட்டி வாங்குகிறார். டேய், நன்றியை பற்றி உங்களுக்கு தெரியுமாடா? 90 95 காலகட்டத்துல அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அசுர சக்தியாக வளர்ந்து நிற்கும் பொழுது கலைஞருடைய 50வது பொன்விழா ஆண்டு வருது. அதை நடத்துறதுக்கு பல பேர்கிட்ட சொல்றார் கலைஞர். எல்லாம் அம்மையாருக்கு பயந்து பொட்டி பாப்பா. இன்னைக்கு உங்களை சுத்திக்கிட்டு ஜாபரா அடிக்கிற அத்தனை போக்கிரிகளும் பொறுக்கிகளும் ஒளிஞ்சுக்கிற கேப்டன் தன்னுடைய தொண்டர்களை எங்களுக்கு கடிதம் எழுதுறார். தீர்த்திடலுக்கு நோக்கி வா, தலைவருக்கு பாராட்டு விழா எடுப்போம் வா அப்படின்னு ஒரு கடிதம் கொடுக்கிறாரு. அந்த கடிதத்தை பெற்றுக்கின்ற லட்சோப லட்ச தேமுதிக அன்றைய ரசிகர்கள் அத்தனை பேரும் தீவுத்திடலை நோக்கி போனோம். அங்க போயிட்டு கலைஞருக்கு 50வது பாராட்டு விழா எடுத்தாங்க, தங்க பேனா கொடுத்தாங்க. அதற்கு அடுத்து வந்த சட்டமன்ற தேர்தலில் வெட்டி போட்டியிட்டு கலைஞர் மாபெரும் வெற்றி பெற்றார் என்பது வரலாறு. நன்றியை பத்தி நீங்க பேசலாமாடா? உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் சூழ்ச்சி, வஞ்சகம், கேவலமான, அதாவது போக விட்டு பின்னாடி குத்துறது, இதுதான்றா உங்களுக்கு இது. தோழர் லீலாவதி வெட்டி கொண்டது யார் ஆட்சி காலத்துல? திமுகவின் முதுபெரும் தென்மண்டல தலைவர் தா கிருஷ்ணன் வெட்டி கொண்டது எந்த ஆட்சியில? தினகரன் தொண்டர்கள் 3 பேர் உயிரோடு எரிக்கப்பட்டது எந்த ஆட்சியில? 23 பேர் போன வருஷம் செத்தது எந்த ஆட்சியில? இன்னைக்கு 68 பேர் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து இந்த இளம் விதவைகள் உருவானது எந்த ஆட்சியில? ஒவ்வொன்றும் ஜனநாயக ரீதியா அதை குழி தோண்டி புதைக்கக்கூடிய அத்தனை அவலங்களையும் செஞ்சுவிட்டு அரசியல்ல ஒரு தூய்மையான ஒரு பொதுவான ஒரு இன்னைக்கு விஜய விமர்சனம் பண்றாங்க. இன்னைக்கு அடுத்த அரசியலுக்கு வரப்போறா, நம்மளுக்கு ஆப்பு வரப்போகுதுன்னு விஜய விமர்சனம் பண்ணக்கூடிய எத்தனை கேடுகட்டவங்களை பாக்குறோம். இதுல இந்த யூடியூப்ல 10,000 20,000 30,000 பெற்றுக்கிட்டு மாற்று கட்சி தலைவர்களை தரந்தாழ்ந்து விமர்சனம் பண்றது இவங்களுக்கு, அதாவது நேருக்கு நேரா நின்று எதிர்த்து பேசுறதுக்கோ அரசியல் செய்யறதுக்கோ தகுதி இல்ல. கூட்டணி பலத்தோட நின்றுகிட்டு அவங்களையும் கூட நின்று குத்திக்கிட்டு இன்னைக்கு மிகப்பெரிய முதல்வர் தொகுதியிலேயே ஒரு மாபெரும் அரசியல் தலைவர் வெட்டி கொல்லப்பட்டு இன்னும் அந்த குற்றவாளிகளை ஒரு மிகப்பெரிய 2 குற்றவாளிகளை இன்னும் பிடிக்க முடியாத சூழல் தானே இருக்கு. இதெல்லாம் இந்த ஊடகவியலாளர்கள் பேச மாட்டாங்க, இதெல்லாம் நீங்க கண்ணுக்கு தெரியாது. இவங்க எல்லாத்துக்கும் தெரியுது, கண்ணுக்கு அந்நியார் மட்டும்தான். ஏன்னா ஒழுக்கமா சுயமா சொந்த புத்தியில சொந்த காசுல மக்களுக்கு சேவை செய்யற யாரையும் நீங்களுக்கு பிடிக்காது. ஏன்னா நீங்க ஊர்ல அடிச்சு உலையில போட்டு அந்த பணத்தை எடுத்து வாழ்ந்துகிட்டு தின்னுகிட்டு ஊருக்கு நியாயம் பேசிட்டு அலையிற இந்த கூமுட்டைகளுக்கு என்னத்தை தெரியும்? இவங்களுக்கு தேவை எவனாவது ஒரு அரசியல் அப்பன் கட்டு வந்துட்டு நின்னுனானா, இவன் எப்படி வந்தான், இவனை அடிச்சு விடு, இவன் ஆட்சிக்கு எதிராக செயல்படுறான், இவன் ஆட்சிக்கு எதிராக பண்றான் அப்படின்னு விமர்சனம் பண்றாங்க. நான் திருப்பியும் ஒண்ணு சொல்லி விடுறேன், எங்களுடைய அந்நியார் இந்த செந்தில், அந்த யாரு முட்டைவீச்சு செந்தில், காந்தாராவு, இன்னும் ஊடகவியலாளர்கள் அத்தனை பேத்துக்கு நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன். எங்க அந்நியார் மாதிரி நல்ல படித்த ஒழுக்கமா அரசியல் செய்த, அதாவது போற்றத்தக்கவாறு தமிழக மக்கள் போற்றத்தக்கவாறு செயல்படுகிற ஒரு ஒரு அற்புதமான பெண்மணியை தமிழகத்துல ஒரு பெண்மணியை நீங்க காமிக்க முடியுமா? ஒரு அரசியல் இயக்கத்தின் தலைவியா உங்களால முடியவே முடியாது. இதெல்லாம் ஏத்துக்கிற முடியல, சகிக்க முடியல, என்னடா இது இப்படி எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிதான்றா நீங்க இவ்வளவு காசை வாங்கிட்டு விமர்சனம் பண்றீங்க. நீங்க மறுபடியும் முதல்ல சொன்னதே சொல்றேன், நீங்க ஒரு முறை இல்ல, இருமுறை இல்ல, 10 முறை எங்க அண்ணியாருடைய காலை கழுவி குடிச்சாலும் உங்களுக்கு சுய புத்தி, சுய ஒழுக்கம், உங்களுக்கு அந்த இதெல்லாம் வரவே வராது. உங்களுக்கு வஞ்சக புத்தி, நயவஞ்சக புத்தி, சாராயம் வித்து சம்பாதிக்கணும், கட்ட பஞ்சாயத்து செஞ்சு சம்பாதிக்கணும், அடுத்தவங்க சொத்தை ஆட்டையை போட்டு சம்பாதிக்கணும், செல்லிங்க மது வித்து சம்பாதிக்கணும், இந்த மாதிரி கேடுகட்ட புத்தி மாத்திரம்தான் உங்களுக்கு வரும். ஏன்னா உங்களுடைய தகுதியும் உங்களுடைய திறமையும் அதை நோக்கி மாத்திரம்தான் இருக்கு. மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையும் உங்களால செய்ய முடியாது. அதை பொறுத்துக்கிறாம நீங்க இந்த மாதிரி காழ்ப்புணர்ச்சி இன்னும் 1.5 வருஷம் இருக்கு, 1.5 வருஷம் இருக்கு. உங்களால தெம்பு திராணி உண்மையாவே நீங்க அரசியல்ல பெரிய யோக்கியன், பெரிய நாங்க தான் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அப்படியே நீங்க கூட்டணி இல்லாம தேர்தலில் நின்னு எங்களை எதிர்த்து நின்னுங்களா, அப்புறம் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.